அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குஸ்கா, பிரியாணி அண்ட் டிஃபன் தோசை, இட்லி இதுக்கு எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சேர்த்திக்கிற மாதிரி தால்ச்சா ரெசிபி தான் செய்ய போகிறோம். வெஜ் தால்ச்சா, அதாவது நான்வெஜ் எதுவும் சேர்க்காம. இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திங்கன்னா அரை கப் வந்துட்டு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவி நான் உள்ளே சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு மூணு நாலு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து அதையுமே சேர்த்திருக்கேன். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி பழம் அதையுமே வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அதாவது எப்பவும் பருப்புக்கு விடுற விசிலை விட எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கடலைப்பருப்பு உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி கத்திரிக்காய் அண்ட் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வந்து எனக்கு கிடைக்கல, பூசணிக்காய், மாங்காய் இது எல்லாமே எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து கேரட், பீன்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. நான் இந்த காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். மாங்காய் மட்டும் அப்புறமா சேர்த்திக்கலாம். இப்போவே சேர்த்திட்டா மாங்காய் வந்து ரொம்ப வெந்து வந்து குழஞ்சிரும். ஸோ மாங்காவை மட்டும் சேர்க்காம மீதி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ காய்கறிகளை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா பொடி, அதாவது நம்ம பட்டை கிராம்பு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். கூடவே வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுவுமே அந்த காய்கறிகள் கூட அந்த மசாலாலாம் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த காய்கறிகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை நம்ம இதுக்குள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காய்கறி பருப்பு எல்லாம் சேர்ந்துருக்கிறனால உங்களுக்கு வந்து குழம்பு நிறையவே வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்புமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுருங்க. காய்கறிகள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப புளிப்பில்லாத மாங்காய். ஸோ நான் வந்து மூணு துண்டு சேர்த்துருக்கேன்.
மாங்காயும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாங்காயும் சேர்ந்து வெந்து வரட்டும். திரும்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் அளவாக, அதாவது ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு கால் மூடி தேங்காயுமே அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். அதையுமே நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரை லைட்டாக அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் கன்சிஸ்டன்சி எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் புளிப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நான் கொதிக்க விட்டுட்டு அடிக்கடி திறந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா உங்களுக்கு பருப்பு இருக்கிறனால கீழே வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்தோடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபைனலாக நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை கட் பண்ணி உள்ளே சேர்த்திடலாம். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு சூப்பரான வெஜ் தால்ச்சா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் இது கூட எலும்பு சேர்க்குறாருந்தா நீங்கள் ஸ்டார்டிங்கில் பருப்பு வேக வைக்கும் போதே சேர்த்துருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Biryani, kuska, white rice and tiffin item எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த தால்ச்சாவை ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.